ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ராங்க் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு ப்ராங்க் எடுப்போம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். என்ன ப்ராங்க்னு பார்த்தீங்கன்னா, நான் டான்ஸ் கிளாஸ் ஏற போகிறேன். எனக்கு டான்ஸாக சுத்தமாகவே வராது. அதவே சொல்லி ஒரு ஃபன்னாக அந்த ப்ராங்கை கொண்டு போவோம்னு நினச்சிருக்கேன். செல்வி வரட்டும், இதை வச்சு ஒரு சின்ன அப்படியே ஒரு ஃபன்னாக ஒரு ப்ராங்காக கொண்டுட்டு போய் எண்டிங்கில் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றுலேருந்தே அப்படியே ஒரே மூமெண்ட்டாக தான் இருக்கு.
என்னடா பண்ற?
Moon walk.
மூ பாக்குறா.
என்ன மூன் வாக்னா என்னன்னு தெரியாதா? மைக்கேல் ஜாக்சன் மூன் வாக்ல.
நான் பைத்தியம் பிடிச்சிருச்சா?
எப்படி இருக்கேன் டான்ஸ்?
எருமா மாடு, போய் உட்காரு போ.
ஏய், டான்ஸ்ல என் டான்ஸை பார்த்து நீ மயங்கலையா?
என்ன டான்ஸ்? கால் வலிக்குதுல, சனியை நீ மேல உட்காந்துது.
என்ன
கால் வலி.
டான்ஸ் மூமெண்ட்ல இருக்கேன் நான். அப்படியே ஒரு நல்ல சாங் போடு. இங்க பாரு, நல்ல சாங் போடு. இப்போ இந்த டான்ஸ்
போய் உட்காரு போ, தலை வலிக்குது.
ஸ்னேக் டான்ஸ் பார்த்திருக்கியா?
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது. அதுவும் அண்டங்காக.
ஏன் சிரிக்கிற? இன்னொன்னு சொல்லவா? நாளைக்கு நான் டான்ஸ் கிளாஸ் போறேன்.
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க. மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா? மேன்லியா.
நான் டான்ஸ் கிளாஸ் சேர்ந்திருக்கேன். அதை பத்தி நீ என்ன நினைக்கிற? ஏய், என் டான்ஸ் எல்லாம் நீ பார்த்திருக்கிற? எப்படி நான் ஆடுவேன்?
எப்படி ஆடுவ?
எப்படி ஆடுவ?
ஆடவே மாட்டேன். ஆடுனீன்னா அதை விட பட்டு எவ்வளவு வேற எதுவுமே கிடையாது.
உனக்கு பொறாம. உன்னை விட நல்லா ஆடுவேன்னு உனக்கு பொறாம, அவ்வளவுதானே? உன்னை விட நல்லா ஆடுவேன் நானு. என் டான்ஸோட இதை பார்த்ததே நீ மயங்கி நின்று எனக்கு உனக்கு தெரியாது நினைக்கிறியா? ஆ?
மயங்கிட்டாலும் நீ போ, எந்திரிச்சு.
என்ன? எந்திரிச்சு போவா? ஏய், ஊசியை தூக்கி அங்கிட்டு போடு.
ஊசியெல்லாம் அடிச்சு
நான் டான்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன் உன்கிட்ட.
இப்ப என்ன பண்ணன்ற?
எந்திரி நீ, எந்திரி நீ வா, எந்திரி வா. போடு, குத்து டான்ஸ் போடு. தூக்கி விடுறி. அப்படியே உன்னை சுத்தி விட்டு. கையை ஏன் இப்படி மடக்குற?
வாடி, டான்ஸ் கிளாஸ் வாடி, சொல்லி தரேன் வாடி. எனக்கு மாஸ்டர் கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்காரு. வா, கைப்படி, இந்த ஒரு விரல பிடி, ஒரு விரல, ஒரு விரல கொடு. இப்படி சுத்து, இப்படி சுத்து. சரி, என் கை சுத்தாத செல்வி, என் கை சுத்துற செல்வி. நீ நல்லா அப்படியே இப்படி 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 இப்படி.
இது என்னவோ தெரியுது வெளியே.
என்ன அது?
உங்க போராசா காமெடி பண்ணாம.
சரி வா, லுங்கி டான்ஸ் ஆடுவோம்.
ஐயோ
என்ன
ஐயோ.
என்னடா பேசுவாண்டா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏய்
இப்ப நான் டான்ஸ் மூடுல இருக்கேன் செல்வி.
பைத்தியம், போ பைத்தியம், உட்கார் போ. பைத்தியம், போ பைத்தியம், உட்கார் போ. டான்ஸ் மூட்ல இருக்காரு.
போட்ட போனா சரியான ஸ்டெப்பா பண்ணப்ப யாரும் கிடிச்சு அழுத்திட்டு எல்லாரையும்.
என்ன டான்ஸ்?
நான் இப்படி கைக்கு மட்டும் ஆட்டினேன்.
பேர் கண்டுபிடிச்சிருக்கியா?
கொல்றா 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 அம்மா எப்பா.
இது என்ன அப்படின்னா கரண்ட் சாக்கடிச்சா?
காக்கா வலி. இது என்ன காக்கா வலி டான்ஸ்?
அதான் காக்கா வலிப்பு மாதிரியே தான் இருக்கு. ம்.
நாய் டான்ஸ் பாக்குறியா?
நாயா?
என்ன
நாய் டான்ஸ்.
ஒவ்வொரு டான்ஸுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு.
அப்படியா?
வா ஆடுவோம், நம்ம ஆடுவோம்.
எங்க எனக்கு சொல்லி கொடு.
கப்புள் டான்ஸ் பாடுவா, கப்புள்ஸ் டான்ஸ்.
ஆ, கப்புள்ஸ்
எந்திரி நான் சொல்றேன். கப்புள்ஸ் டான்ஸ் எந்திரி நான் சொல்றேன்.
எப்படி கப்புள்ஸ் ஆடுறதுமா?
நில்லு, திரும்பு, இங்கிட்ட என்னை பாரு.
ஏய் தலையில கை வச்சுக்கிட்டு ராசா.
அப்படியே குத்தி போயிருவேன். ஒழுங்கா உனக்கு டான்ஸ் ஆட தெரியாது, ஒன்றும் தெரியாது. இரு, உனக்கு நான் சொல்லி தரேன். இங்கே கை இப்படி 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 வந்துட்டு வந்துருப்போம். இப்படி வா வா, கையை புடிச்சு வா, நீ கையை
அடே, கையை விட்டுட்டு போனா மூதேவி.
வா. சரி, அங்கே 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 திரும்பி வா, அப்படியே இங்கிட்டு வா. நான் திரும்பி வந்து நான் அப்படி இழுக்கிறேல, அப்படி இங்கிட்டு வந்துட்டு நான் அங்கிட்டு போயிருவேன்.
ஆ
அப்புறம் திருப்பி நான் அங்கிட்டு வந்து இங்கிட்டு போயிருவேன்.
ஆ,
கரெக்டாக ஆடுங்க. திரும்பி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
இதெல்லாம் சொல்லி கொடுத்தா காக்கு.
ஆமா, நான் நேத்து பாரு, நாளைக்கு நான் சரி, அந்த நான் சொல்லிட்டேன் ஆன்சர் பண்ணுறேன். கரெக்டா ஆடல, கரெக்டா கரெக்டா ஆடு.
சாரி, இனிமே சரி பண்ணிக்கிறேன். சொல்லு.
இப்படி இப்படி இடுப்பு கையில வச்சுக்கோ. ஆ, இப்படியே இப்படி கீழே பெண்டாகி இப்படியே எந்திரிக்கணும்.
ம். இது என்னடா டான்ஸு?
இது வந்து வார்ம் அப்.
நான் எந்த சினிமாலையும் இப்படி ஒரு டான்ஸ் பார்த்ததில்ல.
சரி, உனக்கு வேற டான்ஸ் சொல்லி தரவா? ம், ஒரு காலை தூக்கி இப்படி மேலே பிடிச்சிக்கோ.
ம்.
அப்படியே அந்த காலை தூக்கி இன்னொரு காலை தூக்கி.
கிறுக்கு பயலே, ரெண்டு காலையும் கை கீழே விழுந்துருடா.
சரி சரி, அதான் ரெண்டு கை மேலே தூக்கு, ரெண்டு காலையும் மேலே தூக்கு.
அட் டைம்ல எல்லாரும் ரெண்டு காலையும் தூக்கிடுங்க.
என்ன?
நீ முதல்ல தூக்கிக்க.
எப்படி அங்க நான் வைக்கிறேன்?
டைல்ஸ் உடைச்சான்னு பாக்கலாம்.
செல்வி
Pow.
குத்தி புரியும் செல்வி, உனக்கு டான்ஸோட அருமை தெரியும்.
ஏய், என் தலையில அடிக்காத, தலை வலிக்குதுடா.
சரி சரி, நீ வா வா. நான் அதுக்கிட்டே சரி டான்ஸ் ஆடணும், டான்ஸ் ஆடணும் எல்லாம் சரியா இருக்கு.
ஏய், சீப்பா, உனக்கே ஆட தெரியல.
இரு இரு.
அரை ஒரு மூதேவி.
சரி, இப்படி இப்படி என் இடுப்புல கை வை.
பத்தலடா.
நக்கல்யா அவனுக்கு.
கை வைக்க.
இப்படி இப்படி அங்கே போ, அங்கே போ, நீ கொஞ்சம் போ, கொஞ்சம் போ செல்வி. என்ன செல்வி? செல்வி கரெக்டா ஆடு செல்வி. இன்னும் டான்ஸ், இன்னும் டான்ஸ் பார்க்குறியா? கிரவுண்ட் டான்ஸ் பார்க்குறியா? இங்கே பாரு, பாரு, இந்த இருக்குல்ல, இப்படி வச்சு இப்படி செஞ்சா பாரு. அவர் செஞ்சார், அவருக்கு வந்து சரி வர மாட்டேல. அவர் என்னமோ பண்ணாரு, அவர் பண்ணார்.
போட மாட்டேனா?
இந்தாயிருவேன். ஒரு கையை இப்படி ஊண்டிக்கிறேன், அப்படியே ஊண்டி, அப்படியே ஊண்டிட்டு இப்படி வச்சுக்கிட்டு இப்படின்டாரு.
போ, எந்திரிச்சு.
சரி இரு, உனக்கு வேற
5 minutes later.
எந்திரிச்சு வா.
ஏய், தலையெல்லாம் வலிக்குது, கால்ல வலிக்குது தெரியும்.
இது வந்து நீ எந்திரிச்சு வா. இது ஒரு டான்ஸ் செல்வி.
ஏதோ ஒன்று டான்ஸ் உனக்கு.
இப்படி இப்படி ஊண்டிக்கிட்டு இந்த இப்படி காலை வச்சுக்கிட்டு அசுக்குடின், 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 அசுக்குடின்.
ஆ.
சரி அதை விடு, வா நம்ம குச்சிக்கல் விளையாடுவோம்.
குச்சி கருவாடு அவள போங்க.
ஏய், எந்த என்ன வீட்டுக்கு வந்ததுல இருந்து படுத்து படுத்து தூக்கி இது வா. வயிற்றுல இப்படி இப்படி வச்சுக்கிட்டு இருப்பல, அங்கிட்டு வா, அங்கிட்டு தான் வயிற்றுல வைப்பாங்க தெரியாது செல்வி எனக்கு.
ஏய், வயிற்றுல தானே வச்சுக்கிடுவாங்க. வாடி கூட சொல்லி. கம்ப நல்லா வயிற்றுக்குள்ள குத்து.
குத்துனா செத்து போவேன். உண்டா? சரி கையில் போய் இப்படி வச்சுக்கோ. இங்கிட்டு வா, அப்படி வா, அப்படி வா. இது வந்து இது கொரியன் டான்ஸ் ஆடு. ஜும்பலக்கா ஜும்பலக்கா.
இப்படிலாம் ஆடி நான் எந்த இதுலயும் பார்த்ததில்ல. நீ தான் புதுசு புதுசா ஆடுற.
இதனால ட்ரெண்டிங், இப்ப ட்ரெண்டிங் என்ன?
அம்மா, என்ன ட்ரெண்டிங்? இப்படி இந்த கம்பை வச்சுக்கிட்டு இப்படி தான் ஆடுவாங்க.
இப்ப ட்ரெண்டிங் எது தெரியுமா? ட்ரெண்டிங் டான்ஸ் தெரியுமா? அந்த விலைக்கு வா, நான் சொல்லித்தரேன் பாருண்டா. அதான் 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 ட்ரெண்டிங் டான்ஸ்.
ஏய், நானும் டான்சர் ஆகிட்டேன்டா.
அப்புறம் யார் கொரியோகிராஃப் பண்றது? அதான் பாப்பாலாம் கேட்குறோம் ஒரு விளாட்டு. இதை விட தெரியும் கம்பை விட நம்ம வேற விளாட்டு விடுவோம். விடு விடு, இதை விடு, இதை விடு.
போதும், டயர்ட் ஆகுது ஆடி.
ஏஹா ஆடுற டான்ஸ்ல மற்றவங்க எந்திரிச்சு ஆடணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்திரி வா.
என்ன போ, நீ ஆடு, நான் வேணா பாக்குறேன். உனக்கு என்னென்ன ஸ்டெப் நீ சொல்லி கொடுத்தாங்க, ஆடு பாப்போம்.
அப்படி எனக்கா முதல் ஸ்டெப்பு புள்ளிங்க ஸ்டெப்பு. ஆ
போட்ட போனா சரியான செப்பா பண்ணப்ப.
கிழிச்சு அழுத்திட்டு எல்லாரையும்.
இதே முதல் ஸ்டெப்பு சொல்லி கொடுத்தேன். மண்டை விட்ட ஸ்டெப்பு இது பேர். அப்புறம் கையில இப்படி தூக்கிக்கிறணும்.
கை கடியில போடுவான் டான்ஸ் கிளாஸ்.
அங்கே கையில் தருவாங்க. இப்படி கட்டிக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு இது ஒரு டான்ஸ். நிறைய டான்ஸ் இருக்கு. புஷ்அப் டான்ஸ் பார்த்துருக்கியா?
சட்டை கிழிஞ்சிருக்குடா அந்த பக்கெட்டு.
இருந்துச்சா? ஐயோ,
ஓ அப்படி
இந்த டான்ஸ் பார்க்குறியா? ஹரோ சம்போ.
எப்படி இந்த கோயில்ல வேல் பிடிச்சி ஆடுவாங்க,
இந்த தரமான டான்ஸை போடு செல்வி. சரி, இந்த ஆட்டம் வருமா?
அந்த இளவு வீட்டில் ஆடுவாங்க. அந்த தூக்கு சனியை இரு மாதிரி இது பிடிக்கிற.
டான்ஸ்
ஆமா டான்ஸ் நீ கிழிச்சிட்டீனாலும் அதான் கால் ஒடிஞ்சு போயிடும்டா.
உனக்கு அருமையான டான்ஸ் நான் சொல்லித்தரேன்.
ஏ ஒடிஞ்சு போயிடும், எந்திரிச்சிரு.
உனக்கு அருமையான டான்ஸ்.
நீ தான் 30 நாளைக்கு சோறு போடணும், எந்திரிச்சிரு.
ஏய், இப்படியே
எந்திரிங்கிற அழகா உட்காந்து பேசு.
இப்படியே குத்துன, இப்படியே குத்துன மண்டன்றா விட்டஞ்சோறு.
கால் வலிக்குது அம்மா, கால் வலிக்குது.
என்ன ஒரு டான்ஸ், என்னை ஒரு டான்ஸ் ஆட விட மாட்ற ஒரு மனுஷன் வேர்த்து இங்க வாரு. இப்படியா?
அட போ.
என்ன செல்வி, ஒரு டான்ஸ் ஆட கூட வர மாட்டேற செல்வி. எப்படி செல்வி நம்மளாம் பேர் கப்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க எல்லாரும். ஏய் கோவிந்தசாமி, என்ன வாமா டான்ஸ் ஆடுவோமா? நல்ல நல்ல டான்ஸா இருக்குமா? நிறைய டான்ஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
சீப்பா நீ ஆடுறது பேர் டான்ஸ்.
என்ன
இதோட உன் கூட வேற வந்து நான் ஆடணும்.
அப்புறம் அப்புறம் என்ன, என் காலை தொட்டு கும்பிடு, என்னோட மொத்த அந்த என்னது கலை உனக்கு வந்துடும்.
வேணாம். ஏ சீப்பா கால. அடே அப்போ உன் கலையே எனக்கு வேணாம்.
ஏல நீ?
சீ, உன் கூட எல்லாம் ஆட யார் வருவா?
சரி விடு, அவர் மாஸ்டர் சொன்ன மாதிரி அங்கே ஆள் வச்சு நான் ஆடிக்கிறேன்.
எங்க ஆள் வச்சு அனுப்புற?
அங்கே இதில் கிளாஸில், டான்ஸ் கிளாஸில் பிரீத்தின்னு ஒரு பிள்ளை வந்து ஆடுது. அந்த பிள்ளை கூட நீ பேர் ஆடுப்பா அப்படின்னாரு. நான் என் ஒய்ஃபை கூட்டியாருன்னு சொன்னேன். இல்லை பண்ணி அந்த பிள்ளை ஆடுப்பா அப்படின்னாரு. வேறு வழியில் அந்த பிள்ளை ஆடி ஆகணும். நான் நீ வரமாட்ற பேர் அந்த பிள்ளை ஆடுறது ஸ்டேஜில், ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்.
உன்னோட பேர
ஏய் பாப்பா, நான் அப்பா ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் போகிறேன். இங்கே ஒரு அவர்
கிழிச்சேன், தேசி உடஞ்சு வரும். ஏ ராஜா, நீ ஆடும் போது இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துச்சுன்னா என்ன பண்றது?
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசு.
அதுக்கு பேருதே அதுக்கு பேருதே கத்தக்களி ஆட்டம்.
உன் பேர் என்னவாங்க?
அப்படியே கதி கலங்கிற எல்லாம்
எப்படி இடிஞ்சு விழுந்துட்டா?
எல்லாம் நடக்கும். விடு. என்ன, நான் டான்ஸ் கிளாஸ், சரி நான் டான்ஸ் கிளாஸ் போறேன் சீரியஸா.
போய் மூஞ்சியை தொட முதல்ல வேர்த்து ஓடு. போ.
உனக்கு கோவம் வரல?
நோ,
ஏன் கோவம் வரல?
நீ உன்னை ஒரு நாள் கூப்பிட்டவன் மறுநாள் வராதேன்னு மூஞ்சியில் அடிச்சு விரட்டி விட்டுருவேன்.
ஏன் என்ன அப்படி நான் கேவலம் ஆடுவேன்?
சூப்பரா ஆடுற ரசப்பண்டி.
அப்புறம் எதுக்கு சரி இப்படி சொல்ற?
அப்படிதான்.
ஏன்?
ஏன்னா நீ போக போக தெரிஞ்சுக்குவ.
சரி, நான் அதையும் நான் பார்க்குறேன். என்னையவே நீ இப்படி பேசிக்கல செல்வி. இனிமேல் எப்பனாச்சும் ஆடுன்னு நீ சொன்ன வெளுத்து போடுவேன் நீ, வெளுத்து. வா பாப்பா, நம்ம ரெண்டு தனியாக அடிக்கிறோம் பாப்பா.
நம்ம தனியா இப்போ நீ எங்க வர?
எப்படிடா நான் வெளியே போய் உட்கார போறேன்? எனக்கு ஊசி போட்டு வலிக்குதுடா.
இது ஒரு டான்ஸ் சரி. இப்படி இழுத்து விட்டு குடிக்கிறது ஒரு டான்ஸ்.
ஏய், நானே வலிக்குதுன்னு இருக்க குத்தி போடுவேன்.
இது ஒரு டான்ஸ் செல்வி. இங்க வரு, இந்தா இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்றது ஒரு டான்ஸ்.
இது பேர் டான்ஸ் இல்ல, நுண்டி எங்க ஊர்ல.